தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
குழந்தைகள் எந்தெந்த பாடத்துல வந்து பின்தங்கியிருக்காங்க, எது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அது சார்ந்து என்ன ஆக்ஷன் பிளான் பண்ண வேண்டும் என்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஆய்வு கூட்டம், ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆய்வு கூட்டம். கருத்து பரிமாற்றங்கள் அதிகமாக எங்களுடைய ஆசிரியர்கிட்ட நாங்களும் வாங்கியிருக்கிறோம். நாங்களும் அவங்களிடம் சில அறிவுரைகளை சொல்லியிருக்கிறோம். கிட்டத்தட்ட இது பன்னிரெண்டாவது மாவட்டமாக ஒரு அமைச்சராக நானே நேரடியாக சென்று இந்த ஆய்வு கூட்டத்தை நடத்தினால் இன்னும் நிறையாக தெரிந்து கொள்ள முடிகிறது என்கிற விதத்தில் இது நடந்திருக்கின்றது. ஸோ அந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் என்பது இது இந்த ஆண்டு மட்டுமில்லை, இனி ஒவ்வொரு ஆண்டும் அது நடக்கும்பொழுது தான் டீச்சர்ஸ்க்கும் வந்து நம்ம எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது தெரிந்து கொள்வதற்கும் ஒரு வகையாக இருக்கின்ற அளவுக்கு இது தொடர் செய்யும்.
சார், ஏற்கனவே நம்ம வடிவிலான வகுப்பறைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அது கொஞ்சம் சில சில இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, சில இடத்துல. ஆனா அது நிரந்தரமா என்ன மாதிரி?
இல்லை, இது trial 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 and error basis தான். இது வந்து எங்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்குமோ வந்து அதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க, நீங்கள் நிறைய இடத்துல வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் சொல்லும்போது ஒன்றும் ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ஜிஓவோ அல்லது ஆர்டரோ கிடையாது. அந்தந்த இடத்துக்கு யார் யாருக்கு அது விருப்பம் இருக்கிறதோ ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸ் பாருங்க, பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற விதத்தில் ஒரு ஆலோசனை. குழந்தைகள் எந்தெந்த பாடத்துல வந்து பின்தங்கியிருக்காங்க, எது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அது சார்ந்து என்ன ஆக்ஷன் பிளான் பண்ண வேண்டும் என்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஆய்வு கூட்டம், ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆய்வு கூட்டம். கருத்து பரிமாற்றங்கள் அதிகமாக எங்களுடைய ஆசிரியர்கிட்ட நாங்களும் வாங்கியிருக்கிறோம். நாங்களும் அவங்களிடம் சில அறிவுரைகளை சொல்லியிருக்கிறோம். கிட்டத்தட்ட இது பன்னிரெண்டாவது மாவட்டமாக ஒரு அமைச்சராக நானே நேரடியாக சென்று இந்த ஆய்வு கூட்டத்தை நடத்தினால் இன்னும் நிறையாக தெரிந்து கொள்ள முடிகிறது என்கிற விதத்தில் இது நடந்திருக்கின்றது. ஸோ அந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் என்பது இது இந்த ஆண்டு மட்டுமில்லை, இனி ஒவ்வொரு ஆண்டும் அது நடக்கும்பொழுது தான் டீச்சர்ஸ்க்கும் வந்து நம்ம எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது தெரிந்து கொள்வதற்கும் ஒரு வகையாக இருக்கின்ற அளவுக்கு இது தொடர் செய்யும்.
சார், ஏற்கனவே நம்ம வடிவிலான வகுப்பறைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அது கொஞ்சம் சில சில இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, சில இடத்துல. ஆனா அது நிரந்தரமா என்ன மாதிரி?
இல்லை, இது trial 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 and error basis தான். இது வந்து எங்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்குமோ வந்து அதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க, நீங்கள் நிறைய இடத்துல வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் சொல்லும்போது ஒன்றும் ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ஜிஓவோ அல்லது ஆர்டரோ கிடையாது. அந்தந்த இடத்துக்கு யார் யாருக்கு அது விருப்பம் இருக்கிறதோ ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸ் பாருங்க, பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற விதத்தில் ஒரு ஆலோசனை.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.